அவன் கையில பணம் இல்ல, ஆதரவு இல்ல, பெரிய கனவுகளும் இல்ல. இருந்த ஒரு சின்ன ஐடியா, ஒரு பெரிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோட தான் அவனை தெருவோரத்துல ஒரு டீ ஸ்டால் ஆரம்பிச்சான். பழைய கட்டிலு, ஒரு சிறிய மேசை, ரெண்டு கப், அதுதான் அவனோட ஆரம்பம். மக்கள் சிரிச்சாங்க, இதுல வெற்றி எப்படிங்கன்னு கேலி செய்தாங்க. ஆனா அவன் ஒவ்வொரு நாளும் எழுந்து வந்தான், அதே உற்சாகத்தோட. மழை பெய்தாலும் வெயில் வெட்டினாலும் அவன் வேலை நிறுத்தலை. அவன் உழைப்போட தேயிலையே வெற்றிக்கான வாசனையா மாறுச்சு. வருஷங்கள் போச்சு. அண்ட் அந்த சின்ன ஸ்டால் இன்றைக்கு பெரிய பிராண்டு. அர்ஜுன்னு அழைக்கப்படும் கஃபே இப்போ ஆயிரக்கணக்கானவர்களுக்கு தன்னை தெரியும். ஆனா அவன் ஒரே ஒரு விஷயத்தை மறக்கல, எங்கிருந்து ஆரம்பிச்சான் என்பதை. ஒரு பெரிய வெற்றியும் பூஜ்ஜியத்திலிருந்து தான் ஆரம்பம். இன்று நீயும் தொடங்கு, நாளை உன் பேரும் ஒரு பிராண்டா மாறும்.